வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வடவள்ளியிலேருந்து வெறும் 10 நிமிஷம் ட்ராவலிங்கில் ஒரு சூப்பரான ப்ரீமியம் 3 BHK, அதாவது 3 பெட்ரூம் வீட்டு தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம் சேனலில். ஸோ அப்கமிங் வீடியோஸ் தேவைப்படுதுன்னா தாராளமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கைஸ், இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் போர்ட்டிகோட சைஸ் பார்த்தீங்கன்னா 20க்கு 12ங்கிற சைஸில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்ல தண்ணி உப்பு தண்ணி ரெண்டு விதமான கனெக்ஷன்ஸுமே இங்கே இருக்குது. ஸோ 7000 லிட்டரு வாட்டர் கொடுத்துருக்காங்க. டோர் பார்த்தீங்கன்னா டீ குட் டோர் போட்டிருக்காங்க, அதாவது தேக்கிலேயே டோர் பண்ணியிருக்காங்க. செட் பேக் ஏரியாவும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. அவுட்டர் டாய்லெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியே 5க்கு 3ங்கிற சைஸில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்தியன் டாய்லெட் தாங்க. ஸோ அதே மாதிரி இந்த வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்பேக் ஏரியா நீட்டாக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாங்க. ஸோ வீட்டுக்குள்ளே என்ட்ரானே பார்த்தீங்கன்னா 18க்கு 16ங்கிற சைஸில் பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. அதில் டிவி யூனிட்டும் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க ஸ்பாட் லைட்ஸ் வச்சு. ஸோ அதே மாதிரி பூஜா ரூமுங்கிறது பார்த்தீங்கன்னா நீட்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ஒரு டிசைன் விநாயகர் படத்தில். ஸோ அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய சுவிட்சஸ் எல்லாமே வந்து டிஜிட்டல் சுவிட்சஸ் தாங்க. இன்றைக்கி இருக்க ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம கிச்சனுக்குள்ளே போயிடலாங்க. கிச்சன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 16 10ங்கிற சைஸில் நீட்டாக கொடுத்துருக்காங்க. இன்டோர் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டி மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இதில் வாஷ் பேஷனுக்கு ஒரு டிஜிட்டல் லைட் மிரர் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக ஒரு நல்ல விண்டோ கொடுத்து மேலே ஒரு சின்ன ஃபேன் ஃபிட்டிங்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரொம்ப நல்லா இருக்குங்க. ஹாலில் கொடுத்துருக்கக்கூடிய ஃபால் சீலிங் உண்மையாலுமே நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க. வீடு ப்ரீமியம் லுக்கில் இருக்குது. ஸோ அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய பெட்ரூம், ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 16க்கு 10ங்கிற சைஸில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. உள்ளே இருக்கக்கூடிய டாய்லெட் அப்படி 7க்கு 6ங்கிற சைஸில் ஒரு பாரிவேர் ஃபிட்டிங்கோடு கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு நல்லா பிராண்டட் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி டிஜிட்டல் மிரர் இதுலேயும் இருக்குது. ஜஸ்ட் ஒரு டச் பண்ணால் போதும், கலர் லைட்ஸ் மாறிட்டே இருக்கும். இது உண்மையாலுமே ஒரு நீட்டான ப்ரீமியம் லுக்கில் கண்டிப்பாக இது கொடுக்குங்க. ஸோ அதே மாதிரி மேலே இருக்கக்கூடிய ஹால் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அங்கேயும் ஒரு லைட் ஸ்பாட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹாலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மேலே வந்துட்டோம் அப்படின்னா சின்ன ஒரு ஹால் மேலேயும் இருக்குது. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு மேலே ஓப்பன் டெரஸில் ஒரு ஃபைபர் ஃபிட்டிங் கொடுத்துருக்காங்க. எந்த வீட்லேயுமே இந்த மாதிரி இருக்காதுங்க. எதுக்காகனா சன்லைட் பாஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நல்லாயிருக்கு. ஸோ அதே மாதிரி மேலே இருக்கக்கூடிய பெட்ரூம் அப்படிங்கிறது செகண்ட் பெட்ரூம் பார்த்திங்கன்னா 16க்கு 10ங்கிற சைஸில் 2 விண்டோவோட கொடுத்துருக்காங்க. ஸோ பாத்ரூம் டோர் பார்த்திங்கன்னா நல்லா ஃபிட்டிங் போட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வால் டைல்ஸ் எல்லாமே நல்லா நீட்டாக கிளாஸியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா சேம் கீழே இருக்கக்கூடிய டிஜிட்டல் லைட் மாதிரியே இங்கேயும் மிரர் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் லைட் மிரர் கொடுத்துருக்காங்க. நம்ம வேணும் அப்படின்னா தாராளமாக வந்துட்டு ஒவ்வொரு ப்ரெஸ்க்கும் பார்த்தீங்கன்னா கலர் கலராக லைட் எரியுதுங்க. இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இருக்கக்கூடிய ஸ்பெஷலே இதுதான். ஸோ அடுத்ததாக வந்துட்டு நம்ம மேலே இருக்கக்கூடிய சின்ன ஹாலில் இருந்து அடுத்த பெட்ரூம் மூவ் ஆகிட்டோம். ஸோ இந்த பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் 16க்கு 10ங்கிற சைஸில் கிரவுண்ட் டைல் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. சிங்கிள் விண்டோ கொடுத்துருக்காங்க. ஸோ சிங்கிள் விண்டோ கொடுத்தது இல்லாமல் டோரும் நல்ல ஒரு ஃபிட்டிங் கொடுத்துருக்காங்க.
இதில் இருக்கக்கூடிய டாய்லெட்டும் 4க்கு 5ங்கிற சைஸில் சேம் அதே மாதிரி ஒரு டிஜிட்டல் மிரர் கொடுத்து கீழே வாஷ் பேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாரிவேர் கனெக்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ டைல் கலர் எல்லாமே வால் டைல்ஸ் எல்லாமே அழகாக இருக்குங்க, பார்க்குறதுக்கே அருமையாக இருக்குது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட் தாங்க. எதுவுமே வந்துட்டு இந்த வீட்டில் நான் பிராண்டடாக எந்த ஒரு ஐட்டமுமே கிடையாது. ஒரு ப்ரீமியமான வீட்டில் எப்போவுமே பால்கனிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அப்படி இருக்கும்போது இந்த பால்கனி பார்த்தீங்கன்னா 20க்கு 9ங்கிற சைஸில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வெளியே பார்க்கும்போது பார்த்தீங்களா எல்லாமே எவ்வளோ க்ரீனிஷாக நேச்சுரலாக இருக்குது. ஸோ இந்த வீட்டை உங்களுக்கு புக் பண்ணணும் அப்படின்னா நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பரை கால் பண்ணுங்கள். தாராளமாக நீங்கள் இந்த வீட்டை புக் பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலே அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி அடுத்தடுத்தது வீடியோஸ் நிறையா உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க. நன்றி மக்களே, வணக்கம், பாய்.